நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாரதியின் வெள்ளை நிறத்தொரு பூனை பேசினாள். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் என்பர். அப்படி இருக்கையில் வெள்ளை நிறத்தொரு பூனை பாரதியின் வீட்டில் வளர்ந்ததாயிற்று. அது பேச மட்டுமா செய்யும், கவிதை கூட பாடியிருக்கும். இதோ இப்படி: பார்த்த சாரதி கோவிலின் யானை அடி அசைந்து வருவதை பாரீர், பாரதியாரை பார்த்து அது இவ்வாறு சொன்னது கேளீர். முத்தான கருத்துக்கள் பலவும் முப்பதாம் அகவைக்குள் கொடுத்தாய், போதும் உந்தன் சேவை இங்கே, வானவரை சென்று பார்த்து வார்த்தையால் விளையாடு அங்கே என்று அனுப்பிவிட்டாயே என் உயிரை, பிரித்து சென்றாயே என் உறவை என்று பாடியிருக்கும் அன்று. ஆனால் அதே வெள்ளை நிறத்தொரு பூனை இன்று பார்த்த சாரதி கோவில் முன் நின்று வேடிக்கை பார்த்தால் என்னவெல்லாம் கேட்டிருக்கும் தெரியுமா? அதற்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்குமா. அது பாப்பா பாட்டு கேட்டு வளர்ந்ததாயிற்று, அதனால் அது இப்படிதான் கேட்டிருக்கும். சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இன்றைய பாப்பாக்களுக்கோ பறக்கும் சுதந்திரம் கூட இல்லையே. அறிவை வளர்க்கிறேன் என்ற பெயரில் அட்டவணை போட்டு அனைத்து பயிற்சிகளையும் கொடுத்து அவர்களை சிறகுடைத்து அழகிய தங்க கூண்டில் அடைத்தல்லவா வைத்திருக்கிறீர்கள். துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இன்றைய பெற்றோரோ தன் குழந்தை துன்பமே படக்கூடாது என்ற பெயரில் குழந்தைகளுக்கு தேவையோ இல்லையோ அவர்கள் வேண்டிய எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து இல்லை என்ற சொல் அவர்கள் அகராதியிலே இல்லை எனும் அளவுக்கு அனைத்தையும் கொடுத்து கெடுத்துவிட்டு அதன் பின்பு குடும்ப கஷ்டம் தெரியாம அடம் பிடிக்கிற என்று அந்த குழந்தையையே குறை சொல்கிறீர்கள். சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்றார் பாரதி. ஆனால் இன்றோ தமிழ் என்னத்தான் தந்துவிடப் போகிறது என்று தமிழை பள்ளியில் இரண்டாம் மொழியாக எடுப்பதற்கு கூட தயங்குகிறோம். இப்பொழுது வெள்ளை நிறத்தொரு பூனை என்ன சொல்கிறது என்று தெரியுமா? தமிழை படிக்க தயங்காதீர்கள். அந்த தமிழ்தான் இன்று இந்த பாப்பாவை தரணிக்கு அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறது. நிறைவாக வெள்ளை நிறத்து பூனையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், அதற்கு பல குட்டிகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருந்தது. ஆனால் அது தன் அனைத்து குட்டியிடமும் சமமான அன்பை தான் செலுத்தியது. அதுபோல் நாமும் எந்த பாகுபாடும் இல்லாமல் இருப்பவன் இல்லாதவன், கொடுப்பவன் பெறுபவன், ஆள்பவன் ஆளப்படுபவன் என்னும் எந்த வேற்றுமையும் இல்லாமல் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்போம். நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எனவே என்னுடைய உரையை தன் கையில் தவழ்ந்த வெள்ளை நிறத்தொரு பூனையை தன் கவிதையில் எழுதிய மகாகவி பாரதிக்கு சமர்ப்பித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.